ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் எயித் திங்கள் பூரண சுதந்திரம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நடப்பது என் செய்யினும் நில்லாது, நடக்காததை எம்முயற்சிக்கினும் நடத்தி வைக்க முடியாது. ஏனெனில் நாம் அண்டத்தில் ஒரு சிறு கடவுள் துகள், காட் பார்ட்டிகிள்ஸ். பிரபஞ்ச நாயகன் உயிர்களை அதனதன் விருப்பத்திற்கேற்ப ஆட்டுவிக்கின்றான். நாம் ஆடுகிறோம். இறைவனே கோனாகி யானெனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாகி ஆங்காங்கிருந்து ஆட்டுவிக்கிறான். அவனின்றி ஓரணுவும் அசையாது. நமக்கு நம் காரியம் பெரிது, அதை முழு முயற்சியுடன் செயலாற்ற முனைகிறோம். இதுவே ஜீவபோதம். அதில் ஒன்றும் தப்பில்லை. அதற்கு நமக்கு சுதந்திரம் உள்ளது. ஆனால் நம் காரியம் உலக காரியங்களோடு ஒத்துப்போகுமானால், உலகத்திற்கு நன்மை பயக்குமானால் அது நிறைவேறும். சுயநலமே அதில் மிஞ்சி நிற்குமானால் அதற்கு தடை ஏற்படும், நிறைவேறாமல் போகலாம். இறைவன் அதற்கு தடை ஏற்படுத்தி நாம் பாதை தவறிவிடாமல் காத்து நல்வழியில் நம்மை செலுத்துவான். ஆங்கிலத்தில் மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ், அதாவது மனிதன் முன்மொழிகிறான், இறைவன் அதை நீர்த்து போக செய்கிறான். உயிர்கள் மேல் இறைவனுக்கான கருணை அது. இறைவன் மனிதனுக்கு பூரண சுதந்திரம் அளித்துள்ளார். ஏனெனில் அடிப்படையில் ஈசனும் சீவனும் ஒன்றே. இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. எண்ணங்களற்ற ஈசனும் சீவனும் ஒன்றே. உபாதி உணர்வுதான் சீவனை ஈசனிடமிருந்து வேறுபடுத்துகிறது. சீவனின் எண்ணங்கள் உலக சேமத்திற்காக இருக்குமானால் பகவானுடைய கிருபையினால் அது நிறைவேறும். சுயநல நோக்கோடு இருக்குமானால் பகவான் அந்த எண்ணங்களுக்கு உயிர் கொடுக்க மாட்டார். அவைகள் கவனிப்பாரற்று உயிரற்று செத்துப்போகும். லோக சேமம் முன்னிலையில் நிற்க வேண்டும். எனவேதான் பகவான் உனக்காக மட்டும் விருப்பம் கொள்ளாது, ஊருக்காக உலகத்திற்காக விருப்பம் கொள் என்று உபதேசிக்கிறார். அற்ப காமனாயிராதே, பூரண காமனாய் இரு என்பது உபதேசம். அடிப்படையில் ஈசனும் சீவனும் ஒன்றே ஆதலால் சீவனும் பூரண சுதந்திரவான். நமக்குள்ள அந்த சுதந்திரத்தை நல்வழியில் பயன்படுத்தி நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ்விக்க வேண்டும். நடப்பதெல்லாம் இறைவன் சங்கல்பம் என்று சிவனே என்று சும்மா இருக்க வேண்டும். அதாவது இறைவன் நிறைவேற்றட்டும் என்று என்ன நடந்தாலும் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் சாட்சி பூர்வமாக இருக்க வேண்டும். அதுதான் நமக்கான முழு சுதந்திரம்.
நடப்பது நடந்தே தீரும் என்பதை அறிந்து எல்லாம் ஈசன் இச்சைப்படியே நடக்கட்டும் என்று சும்மா இருப்பவர்களே சுதந்திர புருஷர்கள். சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்று முருகப்பெருமானிடம் வேண்டும் அருணகிரிநாதர் விடுதலை பெற்ற பூரண சுதந்திர புருஷர். சும்மா இருக்கும் சுகத்திற்காக ஈசனிடம் பிரார்த்தித்த வள்ளல் பெருமான் ஒரு பூரண சுதந்திர புருஷர். நமக்கு சு நமக்கு பூரண சுதந்திரம் உள்ளது போல் உலகில் ஒவ்வொரு உயிரும் முழு சுதந்திரம் பெற்றவைகள். அவைகளும் நம் போல் தங்கள் கரும கணக்கை முடித்து விடுதலை பெறவே வந்துள்ளன. அவைகள் சுதந்திரத்தில் தலையிட நமக்கு எந்த உரிமையும் இல்லை. நம்மால் அவைகளுக்கு என்ன செய்துவிட முடியும்? அவைகள் கருமத்தை நிறைவேற்ற முழு சக்தி பெற்றவைகள். நாம் அவற்றின் சுதந்திரத்தில் குறுக்கிடாமல் இருப்பதே நாம் அவற்றிற்கு செய்யும் பேருதவியாகும். உபத்திரம் பண்ணாமல் இரு, அதுவே உலகத்திற்கு நீ செய்யும் பேருதவி. எல்லா உயிர்களும் இறைவன் ஆன ஆணைப்படியே ஆடுகின்றன. இறைவனே ஆட்டுவிப்பன். எனவே நம் சுதந்திரம் சாட்சி பார்வைக்கு பயன்பட வேண்டும். எல்லாம் அல்ல இறைவனின் திருவிளையாடல் குறுக்கிட பயன்படுத்தக்கூடாது. ஈசனே பூரண சுதந்திர புருஷர். இயற்கையின் இயக்கத்திற்கு சாட்சியாக விளங்குகிறான். நம் முழுமையான சுதந்திரத்தை உணர தடையாக இருப்பது எது? நம் உபாதி உணர்வு, நம் எண்ணங்களே. எண்ணங்களற்ற இருப்புணர்வு நம் முழுமையான சுதந்திர நிலை, ஆன்மஸ்வரூபம். எண்ணங்கள் யாவினும் நான் எனும் அகந்த எண்ணம் மூல எண்ணம். மனம் இது யாது என்று தேடினால் அடைவது ஆத்மா. நான் என்றெழுமிடம் ஏதென நாட உள் நான் தலை சாய்ந்திடும் உந்தீபெற ஞான விசாரம் இது உந்தீபெற. நான் என்ற அகந்தை உணர்வு எங்கு உதிக்கிறது மனதின் உள்ளே சென்று பார்த்தால் அதற்கு தனி இருப்பு இல்லாததால் இதயத்தில் ஒடுங்கி மறையும். அதுவே ஆத்மஸ்வரூபம். இதுவே ஞான விசாரம் எனப்படும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.